அன்பர் அழைக்கிறார், என் அன்பர் அழைக்கிறார். கவலைகள் நீக்கிட அழைக்கிறார் அன்பர், கண்ணீரை மாற்றிட அழைக்கிறார் அன்பர். கவலைகள் நீக்கிட அழைக்கிறார் அன்பர், கண்ணீரை மாற்றிட அழைக்கிறார் அன்பர். அன்பர் அழைக்கிறார், அன்பர் அழைக்கிறார், அன்பர் அழைக்கிறார், என் அன்பர் அழைக்கிறார்.
கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமுள்ள நாமத்திலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். Vaaram Oru Vaarthai நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சி. இந்த நாளிலும் கூட ஆண்டவர் நம்மோடு இடைபடும்படியாக அவரை பாடி மகிமைப்படுத்தி தேவ செய்திக்குள்ளாக கடந்து செல்லுவோமா?
அத்திமரம் துளிர் விடாமல் போனாலும், திராட்சை செடி பலன் கொடாமல் போனாலும், அத்திமரம் துளிர் விடாமல் போனாலும், திராட்சை செடி பலன் கொடாமல் போனாலும், நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன், என் தேவனுக்குள் களி கூறுவேன். கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன், என் தேவனுக்குள் களி கூறுவேன்.
ஒலிவ மரம் பலனற்று போனாலும், வயல்களிலே தானியமின்றி போனாலும், ஒலிவ மரம் பலனற்று போனாலும், வயல்களிலே தானியமின்றி போனாலும், நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன், என் தேவனுக்குள் களி கூறுவேன். கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன், என் தேவனுக்குள் களி கூறுவேன். மந்தையிலே ஆடுகளின்றி போனாலும், தொழுவத்திலே மாடுகளின்றி போனாலும், மந்தையிலே ஆடுகளின்றி போனாலும், தொழுவத்திலே மாடுகளின்றி போனாலும், நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன், என் தேவனுக்குள் களி கூறுவேன். கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன், என் தேவனுக்குள் களி கூறுவேன். அத்திமரம் துளிர் விடாமல் போனாலும், திராட்சை செடி பலன் கொடாமல் போனாலும், அத்திமரம் துளிர் விடாமல் போனாலும், திராட்சை செடி பலன் கொடாமல் போனாலும், நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன், என் தேவனுக்குள் களி கூறுவேன். கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன், என் தேவனுக்குள் களி கூறுவேன்.
பிரியமானவர்களே, இந்த நாளிலும் ஆண்டவர் நம்மோடு பேசும்படியாக ஆண்டவர் கொடுத்த வேத பகுதி ஆபகூக் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 17ஆம் 18ஆம் வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன்.
அத்திமரம் துளிர் விடாமல் போனாலும், திராட்சை செடிகளில் பழம் உண்டாகாமல் போனாலும், ஒலிவ மரத்தின் பலன் அற்று போனாலும், வயல்கள் தானியத்தை விளைவியாமல் போனாலும், கிடையில் ஆட்டு மந்தைகள் முதலற்று போனாலும், தொழுவத்திலே மாடு இல்லாமல் போனாலும், நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன், என் இரட்சிப்பின் தேவனுக்குள் களி கூறுவேன். பிரியமானவர்களே, இந்த வசனம் ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற ஒரு பலன் என்று காண வேண்டும். இங்கே தீர்க்கதரிசி சொல்லுகிறார், எந்த சூழ்நிலையிலேயும் நான் மன மகிழ்ச்சியாக இருப்பேன், மன ரம்யமாக இருப்பேன். நம்முடைய வாழ்க்கையில பாருங்கள், நமக்கு ஆசீர்வாதங்கள் வந்து கொண்டே இருக்கும் பொழுது மகிழ்ச்சி மகிழ்ச்சி, தொடர்ந்து மகிழ்ச்சியை நாம் அனுபவிக்கிறோம். ஆனால் நம்முடைய வாழ்க்கையிலே ஏதாகிலும் சிறு தடங்கல்கள், சிறு பின்னடைவுகள் ஏற்படும் பொழுது நாம் சோர்ந்து போகிறோம். ஏன் ஆண்டவரே, ஏன் இப்படி செய்தீர் என்று கலங்குகிறோம். நாம் கர்த்தருக்குள்ளாக மகிழ்ச்சியாக இருப்பதை மறந்து விடுகிறோம். ஆண்டவர் எனக்கு இப்படி செய்து விட்டாரே என்று கலங்குகிறவர்களாய் இருக்கிறோம். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, எல்லாராலும் அப்படி இருக்க முடியுமா? மனிதனுடைய வாழ்க்கையிலே கஷ்டங்கள் வரும் பொழுது, துயரங்கள் வரும் பொழுது மனிதன் என்ன செய்வான்? ஆண்டவர் நமக்கு நன்மை தானே செய்ய வேண்டும், ஏன் ஆண்டவர் எனக்கு இப்படிப்பட்ட பாடுகளை கொடுக்கிறார், கஷ்டங்களை கொடுக்கிறார் என்று நாம் அங்கலாய்க்கிறவர்களாய் காணப்படுகிறோம். பிரியமானவர்களே, வேதத்திலே ஆண்டவர் எனக்கு கொடுத்த ஒரு வேத பகுதி 2 ராஜாக்களின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம். அங்கே சூனேமியாள் என்ற ஒரு சகோதரி குறித்து நாம் வாசிக்க முடியும். இந்த சூனேமியாள் எலிசா தீர்க்கதரிசிக்கு உதவியாக இருந்தவர்கள். சூனேமியாளுடைய குடும்பம் எலிசா தீர்க்கதரிசியை கனப்படுத்தினார்கள். எலிசா தீர்க்கதரிசிக்காக தங்களுடைய வீட்டிலே மேலறையை அவர்களுக்கு கொடுத்து அவர்களை கனப்படுத்தினார்கள். இந்த சூனேமியாள் பிள்ளை இல்லாதிருந்தாள். ஆண்டவருடைய கிருபையினாலே எலிசா தீர்க்கதரிசி ஆசீர்வதித்தினாலே சூனேமியாள் ஒரு பிள்ளையை கிருபையாக பெற்றெடுத்தாள். நாட்கள் கடந்தது. திடீரென்று இந்த குழந்தை, இந்த பிள்ளை தகப்பனோடு வயலுக்கு சென்ற வேளையிலே திடீரென்று அதற்கு நோய் ஏற்பட்டது. அந்த பிள்ளை தகப்பனிடத்திலே சொன்னான், தகப்பனே, எனக்கு தலை வலிக்கிறது, தலை நோகுகிறது என்று சொன்னான். ஆனால் என்ன நடந்தது தெரியுமா? 4ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தை 19ஆம் வசனத்தை பார்க்கும் பொழுது, தன் தகப்பனை பார்த்து என் தலை நோகுகிறது என்றான். அப்பொழுது அவன் வேலைக்காரன் இவனை தாயிடத்தில் எடுத்து போய்விடு என்றான். வேலைக்காரன் தாயின் இடத்துல எடுத்துக்கொண்டு போனான். அவன் போகிற வேளையிலே பாருங்கள், அந்த பிள்ளை மரித்து போனான். மரித்து போனான். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, மரித்து போன ஒரு பெரிய ஒரு சூழ்நிலை. கஷ்டப்பட்டு காத்திருந்து தவமிருந்து ஜெபித்து பெற்றுக்கொண்ட பிள்ளை மரித்து போனான் என்று சொல்லி அந்த தாயினிடத்தில் கொண்டு போய் அந்த வேலைக்காரன் கொடுக்கிற பொழுது அவன் சொல்லுகிறான், நான் வந்து தேவ மனுஷனை காண வேண்டும், அதற்கு ஏற்பாடு செய்யுங்கள் என்று சொல்லி பிள்ளையை வீட்டிலே வைத்துவிட்டு தேவ மனுஷனை காண செல்கிறார். தேவ மனுஷனிடத்திலே மன்றாடுகிறார், என்னுடைய பிள்ளையை நீ திருப்பி தர வேண்டும் என்று கேட்கிறார். நடந்த
மற்றவர்களும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளும்படியாக பகிர்ந்தளியுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.